மகிமை. இந்த சத்யநாராயண விரதம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது சூத பௌர்ணமி மகரிஷியால் நாரதர் சொல்லப்பட்டு, நாரதர் வந்து எல்லா ரிஷிகளுக்கும் சொல்லப்பட்டு இது வம்சா வழியா வந்துட்டு இருக்கு. இந்த சத்யநாராயண பூஜையோட பவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, சித்திரை மாசம் இருந்து பங்குனி மாசம் வரைக்கும் ஒவ்வொரு மாசமும் நம்ம வீட்டுல கணபதி ஹோமம் பண்ணோம் இல்லைங்களா? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, பங்குனி இல்லையா, தை, மாசி, பங்குனி, இந்த 12 மாசமா நம்ம வீட்டுல பண்ண ஹோமம் அப்ப வீடு எப்படி இருக்கும்? 12 மாசமா நம்ம வீட்டுல பண்ணா அந்த பவர் எப்படி இருக்கும்? இந்த அவ்வளோ பவரு இந்த ஒரே ஒரு பூஜை நீங்க கலந்துங்கன்னா வந்துடும். இந்த கலந்துங்கன்னா தான் வந்து இல்ல, அந்த பிரசாதம் சாப்பிட்டாலுமே உங்களுக்கு பூஜையில கலந்த பலன். அதாவது பிரசாதத்தை கீழே போடக்கூடாது. இந்த மெயின் ஃபர்ஸ்ட் பூஜையில கலந்து கொள்ள முடியல கூட நம்ம வீட்லயே கூட தாராளமா செய்யலாம். இங்கேயும் வந்து செய்யலாம். 250 ரூபா கட்டணம். உங்களுடைய பேர் நட்சத்திரம் சொன்னீங்கன்னா எழுதி எல்லாம் உங்களுக்கு பிரசாதத்தோட கையில கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நமோ நாராயணாய அஷ்டாட்சரம் 8 எழுத்து இல்லையா, அந்த மந்திரத்தை பௌர்ணமி காலங்களில் நம்ம வீட்டில் இதே மாதிரி கலசம் நிறுத்தி செய்து ரொம்ப விசேஷம். மெயின் வந்து பால், தயிர், நெய், கோதுமையிலான பிரசாதம், அதே மாதிரி ஒரு பாயசம், இதுதான் நைவேத்தியம். அஞ்சு கதைக்கு வைக்கக்கூடிய பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, பால் நைவேத்தியம், இரண்டாவது கதைக்கு தயிர், மூணாவது கதைக்கு நெய், நாலாவது கதைக்கு கோதுமையை சம்பா ரவையிலான பொங்கல், சக்கரை பொங்கல் அல்லது வந்து கேசரி எதாவது செய்யலாம். ஐந்தாவதாக நம்ம பால் பாயசம், பருப்பு பாயசம் எது உங்களால முடியாது செய்யலாம். எதுவுமே செய்ய முடியலனா கூட வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் வச்சு 108 துளசி அர்ச்சனை, கோவிந்த நாமாவளி, ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா வருது இல்லையா, 108 நாமாவளி சொல்லலாம். 108 மகாலட்சுமி போட்டி சொல்லி இந்த அர்ச்சனை பண்ணி இந்த 5 கதை படிச்சீங்கன்னா ரொம்ப விசேஷம். இது எதுவுமே பண்ண முடியல, என்கிட்ட அது கூட வசதி இல்லைன்னா இந்த பௌர்ணமி காலங்கள்ல இந்த 5 கதையை படிச்சாலுமே அந்த சத்யநாராயண பூஜை பண்ண பலன் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளவு உன்னதமானது. அதாவது அதை சொல்றேனே, 12 ஹோமங்கள் கலந்து கலந்து இந்த ஒரே ஒரு பூஜையில கலந்துன்னா பலன். அப்போ 12 மாசமா ரெகுலரா நம்ம பண்ணனா எப்படி இருக்கும்? அவ்வளோ எஃபெக்ட்ஸ், சாமியோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுல அந்த 5 கதையில பாருங்க, ஒரு ஒரு கதையில ஒரு விதமாக சொல்லப்பட்டிருக்குது. அதுல வந்து என்னன்னு கேட்டோம்னா, அதாவது சரணாகதி ஆகணும். எப்பவுமே காசை கொடுத்துட்டு அந்த பூஜைக்கு வந்து பிரயோஜனமே கிடையாது. காசை 250 ரூபா கொடுத்துட்டு நான் 12 மணி வரை சாமி வேலைக்குன்னா பிரயோஜனமே இல்லை, செஞ்சு பிரயோஜனமே கிடையாது. வந்து உங்களோட கஷ்டத்தை தீர்க்கறதுக்காக தான் இங்க வந்து, எங்களுக்கு காசு முக்கியம் கிடையாது. நீங்க வந்து உங்களுடைய மனசுல என்ன பிரார்த்தனை இருக்கோ, எனக்கு குழந்தை கல்யாணம் ஆகணும், வியாதி போனோம், கடன் போனோம், வீடு கட்டணும், இது மாதிரி பல விதமான பிரச்சனைகள் மனிதனுக்குள்ள இருக்கு. எதிர் வீட்டுல தொல்லை, அக்கம் பக்கத்து தொல்லை, ஏதோ பண்ணிட்டாங்க, இதெல்லாம் ஒரு ஏகப்பட்ட சூழ்நிலைகள்ல நம்ம மாட்டப்படுறோம். அதனால சுவாமியுடைய பிரார்த்தனை பண்ணி உங்களுடைய குறை நீக்கத்துக்காக தான் வந்து செய்யறோம் நாங்க, சரிங்களா? காசை வாங்கிட்டு நான் சாமி 12 மணிக்கா நான் வந்து வாங்கிக்கிறேன் பிரசாத், எனக்கு டைம் இல்லை. யாருக்கு தான் டைம் இல்லை? எல்லாருக்கும் தான் டைம்.
உங்களோட பிரச்சனை போனா நீங்க இருந்து செஞ்சுதான் ஆகணும். சினிமா போகுதுன்னா 3 மணி நேரம் டைம் இருக்கும், இங்க உக்காந்தா 2 மணி நேரம் டைம் இருக்காது. நாடகம் பார்க்கணும்னா 3 மணி நேரம் டைம் இருக்கும், இங்க உட்காரணும்னா 1.5 மணி நேரம் டைம் இருக்காது. சரிங்களா? அதனால அதே மாதிரி வந்து ஆண்களுக்கு வந்து பிரம்ம முகூர்த்த காலையில ஒரு 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள்ள பூஜை பண்றது சிறப்பு. பெண்களுக்கு மதியம் 11 மணில இருந்து 12 மணி வரைக்கும் தான் நீங்க பூஜை செய்யறது சிறப்பான நேரம். ஆனா காலையில குளிச்சுட்டு வந்தவொடனே விளக்கேற்றி தூபம் ஏற்றிட்டு பாலோ எதனா வச்சு நைவேத்தியம் வச்சு நீ உங்க வேலைகளை பார்க்கலாம். ஜபம் பண்றது, கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, இல்ல லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கிறது, விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கிறது, அபிராமி அந்தாதி படிக்கிறது, அந்த திருப்பாவை படிக்கிறது, திருவெம்பாவை படிக்கிறது, எது படிச்சாலும் மதிய வேலையில பெண்களுக்கு சூரியன் உச்சமடையார் பூமியில, அந்த நேரத்துல நீங்க படிச்சீங்கன்னா உங்களை என்ன பிரார்த்தனை பண்ணி படிக்கிறீங்களோ உங்களுக்கு சாமியோட பரிபூர்ணமாக அனுகிரகம் கிடைக்கும். அதனால பிரம்ம முகூர்த்த காலம் ஆண்களுக்கு மட்டுமே, பெண்களுக்கு கிடையவே கிடையாது. மதியம் உச்ச வேலையில தான் பெண்கள் படிக்கணும். பண்ண முடியல சாயங்காலமா செய்யலாம் பெண்களுக்கு, சரிங்களா? அதனால வந்து இந்த சத்யநாராயண பூஜையில வந்து கலந்துக்கிறதுக்கு உங்களோட அவரோட அனுகிரகம் இருந்தாதான் நீங்க முதல்ல இந்த குரு கோவிலுக்கு வரணும்னாலுமே மாதா பிதா குரு தெய்வம் இல்லையா? அன்னை தந்தை குரு தெய்வம். தந்தை மூலியமா அன்னை வந்து அன்னை தந்தை மூலியமா வந்து குரு கிட்ட வரும், ஆசிரியர் கிட்ட. யார் குரு வழிபாடு பண்றாங்களோ அவங்க தவறுகள் செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா அவருடைய மனமே அவங்கள வந்து கொல்லும், வேற யாருமே தேவையில்ல. குருவை நித்திய வழிபாடு பண்றவங்க தவறு செய்யறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. பெருமளவு 85% செய்ய மாட்டாங்க. அப்படி அவங்க செஞ்சாங்கன்னா அவங்க மனசே அவங்கள சாகடிக்கும். அதனால குரு வழிபாடு நித்தியமா பண்ணணும். இங்க அதே மாதிரி எந்த குரு கோயில் பண்ணாலும் வந்து உங்களை அறியாம அப்படியே உட்காந்துருவீங்க. இது நிறைய ஆலயங்கள் போவீங்க. இப்போ சித்தர் கோயிலுக்கு மகான் கோயிலுக்கு போனா ஏஞ்சி வரவே முடியாது. அங்க போட்டு உட்காந்து இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் அப்படிதான் ஆகணும் ஒழிய, இங்க வந்துட்டோம்னா குரு, அதாவது சித்த மகா புருஷர் ஆலயத்துள்ள ஆசிரமத்துள்ள வந்தீங்கன்னா நீங்க அவ்வளவு சீக்கிரம் வெளியே போகவே முடியாது. வந்துட்டு நீங்க எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. நீங்க மனசார கண்ணீர் விட்டு பிரார்த்தனை பண்ணீங்கனாலுமே நீங்க மனசுல என்ன நினைச்சிருக்க அவருக்கு தெரியும். குழந்தைக்கு பசி இருக்கு தாய் தெரியாதா? அது மாதிரி எல்லா மக்களுடைய பிரச்சனைகள் சாமிக்கு தெரியும். நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்காக தான் சொல்றேன், காசு முக்கியம் கிடையாது. நீங்க வந்து அந்த பூஜையில கலந்து இதெல்லாம் காதால கேட்கணும். பார்க்க முடியலனால சரி, படிக்க முடியலனால கேட்கலாம். கேட்க ஸ்ரத்தையா கேட்கறது விசேஷம். இல்ல படிக்கலாம். இது மாதிரி நம்மளால முடிஞ்ச ஒரு புஷ்பங்கள் வாங்கி தரலாம், நெய்கள் வாங்கி தரலாம், ஓமத்து தேவையான பொருட்கள் ஒப்பரை தேங்காய், ஓமத்து தேங்காய் வாங்கி தரலாம். அதே மாதிரி என்னெல்லாம் தேவைப்படுது, விபூதி, மஞ்சள், குங்குமம், அபிஷேக பொடி, தேன், பால், தயிர், இளநீர். அதாவது மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களோட கல்யாண காலங்கள், இல்ல குழந்தை பிறந்த டேட்டு, இல்ல குழந்தை பிறந்த நேரமோ, இல்ல வந்து உங்க கல்யாணம் ஆன தேதியோ இல்லைன்னா வந்து மாதத்துல வருமானம் முதல் நாள் சம்பளமோ அன்னைக்கு சுவாமிக்காக ஒரு அரை லிட்டர் எண்ணெய், 1 லிட்டர் எண்ணெய் வாங்கி கொடுத்தா உங்களோட வாழ்க்கை சுபிட்சமா. ஏன்னா டெய்லி நித்தியம் கோயிலுக்கு போறோம்னா முடியாது. அதனால நம்மளோட எண்ணெய் வாங்கி கொடுத்தோம்னா அங்க ஒளி எரி சொல்லவே நம்மளோட வாழ்க்கை வெளிச்சமாயிடும். கோயிலுக்கு வந்து நம்ம கருட புராணத்துல நீங்க என்னெல்லாம் செய்யறீங்களோ சுவாமிக்கு எதுவுமே எடுக்க மாட்டார். நம்ம எதை கொடுக்குறோமோ அவர் நம்மளுக்கு தான் அர்ப்பணிப்பார். ஒண்ணு கொடுத்தோன்னா அவர் ரெண்டா கொடுப்பார். புரியுதுங்களா? அதனால நம்ம சுவாமிக்கு என்ன செய்யறோமோ அது நம்மளுக்கு தான். கருட புராணம் முடிஞ்சா வாங்கி படிங்க. ஏன்னா அதுல வந்து கருட புராணப்படி நடக்கலாம் வாழ்க்கையில, பகவத்கீதை படி நடக்கலாம், திரு அருட்பா
புராணம் படிச்சுட்டு வந்தா அப்புறம் ஒரு தவறு செய்ய முடியாது, கண்ணுல தண்ணி தான் வருது.
செய்ய முடியாது. அதே மாதிரி திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள் படிக்கலாம், எல்லாருமே படிக்கலாம். இந்த திருவருட்பா சொல்றாங்க ராமலிங்க சுவாமி. இந்த 3 வகையில பகவத்கீதா சார் ஒண்ணு, அதே மாதிரி திருக்குறள் ஒண்ணு, திரு அருட்பா ராமலிங்க சுவாமியுடைய. அது வந்து நீங்க அதுல படிச்சீங்கனாலுமே நீங்க தெளிவாயிடு. என்னவே தெளிவானாலும் நிறைய நம்ம பிசாசு கூட கையிலே வச்சிருக்கு. என்ன ஒண்ணு வீட்டுல வந்து தொலைக்காட்சி, இன்னும் தொல்லை பேசி ஒண்ணு இருக்கு. அதனால இது ரெண்டுமே மனிதர்களை விடவே விடாது. நம்மளா பார்த்து கொஞ்சம் நேரங்களை ஒதுக்கிக்கணும். சரிங்களா? சரி, நாளையாவது நம்ம படிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த 5 கதை, சத்யநாராயணனுடைய 5 கதை. அதனால வந்து இதை முதல்ல ஊதுவத்தி ஏத்துப்பா, ஊதுவத்தி ஏத்தி ஒரு தேங்காய் ஒன்று. ஒரு சமயம் நேமி சாரண்யம் என்னும் புண்ணிய பூமியில் ஒரு யாகம் துவங்கியது. அதில் பல ரிஷிகளும் முனிவர்களும் பங்கேற்றனர். மகா தபசியுமான மேதையுமான சூத பௌரணிகரும் அந்த யாகத்தில் கலந்து கொண்டார். அங்கு வந்திருந்த சனகாதி மகரிஷிகள் சூத பௌரணிகரிடம் பூலோகத்தில் உள்ள மானிடர்கள் சகல சௌபாகியத்துடன் குலம் தழைத்து இறுதியில் பரமபதம் அடையும் வழிமுறையை யாது என்று கேட்டனர். அதற்கு சூத பௌரணிகர், நீங்கள் மிகவும் உபயோகமான கேள்வியை கேட்டீர்கள் என்று அவர்கள். ஏன்னா நம்ம எதை செய்யறோமோ அதுதான் நான் சொன்னேன். நம்ம பூலோகத்துல வந்து காமம், குரோதம், லோகம், மோகம், மதம், ஆச்சரியம், இந்த ஐம்பூதம் அதை வந்து எப்படி உங்க சாமிகிட்ட வரணும் சூத பௌர்ணி மகரிஷி தான் அவர் கேட்கிறார். அதுக்கு அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். ஒரு சமயம் நாரத முனிவரும் ஸ்ரீமன் நாராயணனிடம் கேட்ட கேள்வி அது. நாரதன் வந்து நாராயணத்தை இந்த மானிடர்கள் எப்போ உங்களுடைய திருப்பாத பரமபதம் வந்து சேர்த்து என்ன வழி அப்படின்னு கேட்டாரு. நாரத சூத பௌர்ணியாரும் கேட்டுக்கிறாரு, நாரத மகரிஷியும் கேட்டிருக்கிறார். ஓகேங்களா?
அதற்கு பகவான் ஒரு உன்னதமான அரிய விரதத்தை பற்றி நாரதர் கூறினார். அந்த விரதத்தை பற்றி நான் உங்களுக்கு இப்பொழுது விளக்குகிறேன் என்று கூறலானார். நாரதர் ஒரு சமயம் பூலோகத்தில் வந்தபோது அங்கு மனிதன் காமம், கோபம், குரோதம் போன்ற அபிலாஷின் பிடியில் சிக்கி மீண்டும் மீண்டும் பிறவிகள் எடுத்து வறுமையில் துன்புறுத்தை கண்டு இவர்கள் துன்பம் தீர என்ன வழி என்று விஷ்ணுலோகம் சென்று ஸ்ரீமன் நாராயணம் கேட்டார். அதற்கு பகவான் உன்னிடம் உன் அன்பால் சத்யநாராயண விரதம் என்று உன்னதமான ஒரு விரதத்தை பற்றி கூறியிருக்கிறேன் என்று மகாவிஷ்ணு கூறார். பெருமாள் வந்து நாரதத்தை கூறுறார். சூழா அப்படியே காமமாக கோபமாகவும் குரோதமாக ஐம்பூதத்தால மனுஷன் வந்து அழைகிறான். நாராயணா இவங்களுக்கு என்னதான் வழின்னு சொல்ல சொல்ல மகாவிஷ்ணு வந்து நாரத பெருமானுக்கு கூறுறார். பௌர்ணமி தினத்தன்று பிரதோஷ காலத்தில், பிரதோஷ காலம்னா சாயரட்ச சாயங்காலமா, பௌர்ணமி தினத்தன்று பிரதோஷ காலத்தில் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் வித்துவம் அறிந்த அந்தணரை கொண்டு சத்யநாராயண விரதத்தை பக்தியுடன் செய்ய வேண்டும். அன்று தம்மால் முடிந்த அளவு பக்ஷணங்கள், பழங்கள் போன்ற நிவேதங்களை செய்து அந்தணனிடம் விரத மகிமைகளை கேட்டு அவருக்கு முடிந்த அளவு தட்சணங்கள், பிரசாதங்கள் கொடுத்து முடிந்த அளவு அனைவருக்கும் அன்னதானம் செய்ய வேண்டும். இப்படி பக்தி சத்தையுடன் சத்யநாராயண விரதத்தை அனுஷ்டிப்பதால் அவர்கள் சகல ஐஸ்வர்யம் சேமங்களும் பெறுவார்கள். குலம் விளங்கும், தீராத சங்கடங்கள் தீரும் என்று கலியுகத்தில் பிரத்யக்ஷ பலனை அளிக்கும் விரதம் இது என்று கூறினார். இதை கேட்ட மகிழ்ந்த அனைவரும் சத்யநாராயண விரதத்தை பற்றி கூறினீர்கள், அந்த விரதத்தை மேற்கொண்டு பலன் அடைந்தவரை பற்றி கூறுமாறு கேட்டார்கள். தூபம் கொடுப்பான். இங்கே உட்கார்றா, இங்கே வந்து ஒரு கதை ஒரு கதை. கோவிந்தா சத்யநாராயண கோவிந்தா, லக்ஷ்மி நரசிம்ம கோவிந்தா, லக்ஷ்மி நாராயண கோவிந்தா.
இரண்டாவது அத்தியாயம். புண்ணிய பூமியான காசி கஷேத்திரத்தில் விப்ரன் என்ற ஒரு அந்தணன் கர்மப்பனாலும் மிகவும் துன்பமான நிலைமை வாழ்ந்து வந்தான். அவன் அன்றாடம் அலைந்து திரிந்து பிச்சை எடுத்து தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்தான். பகவானிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்த அவன் ஒரு நாள் பசி தாகத்தால் மிகவும் களைத்தவனாய் அலைந்து கொண்டிருந்தான். பகவான் அவன் மேல் அன்பு கொண்டு கிழவன் வடிவில் அவன் முன் தோன்றி, ஏன் இப்படி வாடிய முகத்துடன் அலைந்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். கிழவரின் கேள்வி ஒரு அன்பு உள்ளது போலும் ஒரு நன்மை கிடைக்கப் போவதும் போலவும் அந்தணனுக்கு தோன்றியது. அவரிடம் நான் பிச்சை பெற அலைகிறேன் என்று பதில் அளித்தான். கிழவர் அவனுக்கு சத்யநாராயண விரதத்தை செய்யும்படி அதன் முறையும் கூறி மறைந்தனார். அதாவது மகாவிஷ்ணு வந்து அந்தணனான அந்த பிராமணருக்கு ஏன் இவ்வளவு இப்படி இருக்கிற, ரொம்ப களைப்பா இருக்கிறியே, எவ்வளவு ஒரு உடைகள் சரியில்லாம முகங்கள்லாம் வாடி போயிருக்குன்னு சொல்ல வந்து அவர் வந்து இந்த சத்யநாராயண விரத பூஜை பண்ணி ரொம்ப சிறப்பாக மகிழ்ச்சியாக ஐஸ்வர்யத்தோட இருப்பான்னு சொல்றாரு. அதில் தெம்பூட்ட விப்ரன் அவ்விரதத்தை மேற்கொள்வதாக சபதம் பூண்டு நகரத்திற்கு பிச்சை எடுக்க சென்றான். அன்று சற்றும் எதிர்பாராத விதமாக அவனுக்கு அதிகமாகவே பொருட்கள் திரண்டன. அதை கொண்டு உற்றார் உறவினர் அனைவரும் அழைத்து பலவிதமான பக்ஷணங்கள் நைவேத்தியங்கள் செய்து மிகவும் கர்ம சத்தையுடன் சத்யநாராயண விரதத்தை செய்து முடித்தான். பின்னர் அனைவருக்கும் அன்னமிட்டு பக்ஷணங்கள் கொடுத்து சந்தோஷமுட்டான். ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி அன்று பிரதோஷ வேளை விரதத்தை விடாது செய்து வந்தான். அவன் துன்பங்கள் விலகியது, செல்வந்தன் ஆனான். ஒரு நாள் விறகு வெட்டி தலையில் பாரத்தை சுமந்து கொண்டு தெரு தெருவாக விறகுகளை விற்று கொண்டு வந்தான். அவன் தன் ஏழ்மை நிலைமையிலும் நேர்மையிலும் வாழ்ந்தான். பகவானின் மேல் பக்தி கொண்டிருந்தான். அவன் மிகவும் களைத்தவன் விப்ரன் வீட்டிற்கு முன் தாகத்துடன் நின்றான். அங்கு சத்யநாராயண பூஜை நடந்து கொண்டிருந்தது. அனைவரும் பக்தி சத்துடன் பூஜையில் ஈடுபட்டிருந்தனர். தாகத்தை மறந்து மெய் மறந்தவனாய் அந்த பூஜையை கவனித்துக் கொண்டிருந்தான். பூஜை முடிந்த விப்ரன் பக்ஷணங்களையும் பிரசாதங்களையும் அனைவருக்கும் மகிழ்ச்சியுடன் கொடுத்தான். அனைவரும் விடைபெற்று சென்றனர். விறகு வெட்டி விப்ரன் கொடுத்த பிரசாதங்களை உண்டுவிட்டு அவனிடம் தனக்கும் அந்த சத்யநாராயண பூஜை முறையை கூறும்படியும் அதனால் தன் கஷ்டங்கள் தீரும் என்று நம்புவதாகவும் கூறினான். விப்ரன் தான் இந்த சத்யநாராயண பூஜையை அனுஷ்டித்ததால் தன் துன்பம் நீங்கியதாகவும் கூறி விரத முறையையும் எடுத்துரைத்தான். பிறகு பின் விறகு வெட்டி சந்தோஷமடைந்து வீடு திரும்புவதற்கு அனைத்து விறகுகளும் விற்று தீர்ந்து விட்டதை எண்ணி ஆச்சரியப்பட்டான். சத்யநாராயண விரதத்தை கேட்ட மாத்திரத்திலேயே அனைத்து விறகுகளும் விட்ட சந்தோஷத்தில் அப்பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி சத்யநாராயண பூஜையை அனுஷ்டித்தான். பிரதி மாதம் விடாமல் பூஜை செய்து வந்தான். செல்வங்கள் பெருகியது. சந்தோஷத்துடன் மனைவி மக்களும் வாழ்ந்து மோட்ச சாம்ராஜ்யம் அடைந்தான் என்று சொல்லி முடித்து மேலும் சத்யநாராயணனை திருவிளையாடலில் ஒரு கதையை சொல்ல போவதாகவும் கூறினார் சூத பௌராணிகர். இரண்டாவது கதை.
கோவிந்தா, லட்சுமி நாராயண கோவிந்தா, லட்சுமி நரசிம்ம கோவிந்தா, லட்சுமி வராக கோவிந்தா, சத்யநாராயண கோவிந்தா.
రమా సత్యనారాయణ స్వామి గోవిందా గోవింద చెప్తే కాదు, రమా సత్యనారాయణ స్వామి గోవిందా అని చెప్తే మహాపుణ్యం.
உல்காமுகன் என்ற அரசன் ஒருவன் தன் குடிமக்களுக்கு வேண்டிய அனைத்து தான தர்மங்களும் செய்து மக்களை வசதியாக வாழ வைத்தான். குடிமக்கள் அனைவரும் மன்னனின் மீது அன்பும் மரியாதையும் வைத்து இருந்தனர். நாடு சுபிட்சமாக இருந்தது. ஆனால் மன்னனின் மனைவிக்கோ புத்திர சோகம் ஆட்டி படைத்தது. தனக்கு சந்ததி இல்லையே என்று மிகவும் வருந்தினார். பிறகு சத்யநாராயண விரத மகிமை கேள்விப்பட்டு அந்த விரதத்தை அனுஷ்டித்து சந்தான பிராப்தி பெற்றனர். பிரதி மாதம் அவர்கள் சத்யநாராயண பூஜை செய்து வந்தனர். ஒரு நாள் பூஜை நடந்து கொண்டிருக்கும் போது அங்கு வந்த வணிகன் ஒருவன், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டான். மன்னன் தனக்கு சந்ததி இல்லாததால் சத்யநாராயண விரதம் அனுஷ்டித்ததாகவும் அதன் பலனாக மகன் பிறந்ததாகவும் கூறினார். இதை கேட்ட வணிகன் தனக்கும் சந்ததி இல்லாததால் தனக்கு சத்யநாராயண அருளால் குழந்தை பிறந்தால் பின் நான் சத்யநாராயண பூஜை செய்வதாகவும் கூறினான். நடந்ததை தன் மனைவியிடம் கூறினான். 10வது மாதத்தில் வணிகனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. வணிகரின் மனைவி சத்யநாராயண பூஜை இப்பொழுது செய்யலாம் என்றாள். ஆனால் வணிகன் பெண்ணிற்கு திருமணம் ஆன பிறகு செய்யலாம் என்று கூறினான். காலத்தில் பெண்ணிற்கு விவாகம் நடந்தது. பின் ஒரு சமயம் தன் மருமகனுக்கு வியாபார விஷயமாக ரத்னசார நகரத்திற்கு சென்றான். வணிகன் வியாபாரத்தை முடித்துவிட்டு அரசனை காண தன் மருமகனுடன் ஒரு விடுதியில் தங்கினான். பிரார்த்தனையை நிறைவேற்றாத வணிகனுக்கு ஒரு பாடம் புகட்ட எண்ணி இறைவன் அவனுக்கு ஒரு துக்ககரமான சம்பவத்தை ஏற்படுத்தினான். அரண்மனையில் பொருளை திருடி கொண்டு ஓடும் திருடனை காவலாளர்கள் துரத்தி கொண்டு வந்தார்கள். திருடன் காவலாளர்களுக்கு பயந்து திருடிய சொத்துக்களை வணிகன் மருமகனுடன் தங்கியிருந்த விடுதியில் அவர்கள் அருகாமல் விட்டுவிட்டு ஓடிவிட்டார். அங்கு வந்த காவலர்கள் அவர்கள் இருவரையும் சிறைபிடித்தனர். அரசன் அவர்களை சிறையிலிட்டார். வணிகனின் மனைவியும் மகளும் தங்கள் பொருள் அனைத்தையும் இழந்து உண்ண உணவில்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டனர். வீதி வீதியாக அலைந்து பிச்சை எடுத்து உண்டு வந்தனர். அப்படி ஒரு நாள் வணிகனின் மகள் பிச்சை எடுக்க சென்ற போது ஒரு அந்தணர் வழியில் சத்யநாராயண பூஜை நிகழ்வை பார்த்து அதன் மகிமை கேட்டறிந்து பிரசாதத்தை உண்டு பிறகு தன் தாயிடம் வந்து நடந்ததை கூறினார். இருவரும் தன்னால் இயன்றவரை பொருள் செலுத்தி பக்தியுடன் சத்யநாராயண பூஜை செய்தனர். அதன் பலனாக பகவான் அரசனின் கனவில் தோன்றி வணிகனும் அவன் மருமகனும் நிரபராதிகள் என்றும் அவர்களை விடுவிக்கும்படியும் கூறினார். அதன்படி விடுவிக்கப்பட்ட இருவரும் அரசனின் பொன்னும் பொருளும் பெற்று சந்தோஷமாக ஓடம் ஏறி தன் நகரத்தை நோக்கி புறப்பட்டனர். மூன்றாவது கத்தியம். ஓம் சேத.
ஓம் நமோ நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத். ஓம் சத்யநாராயண வித்மஹே நமோ நாராயணாய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத். சர்வத்ர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா. லக்ஷ்மி நாராயண கோவிந்தா, லக்ஷ்மி நரசிம்ம கோவிந்தா, லக்ஷ்மி வராக கோவிந்தா, ஓம் சத்யநாராயண கோவிந்தா. நான்காவது அத்தியாயம். சத்யநாராயண பிரம்மச்சாரி வடிவில் அவர்கள் முன் சென்று ஓடத்தில் உள்ளவைகள் என்ன என்று விசாரித்தார். வணிகன் அவரிடம் அவைகள் வெறும் கொடிகளும் இலைகளும் என்று ஏளனமாக சொன்னான். இதை கேட்ட பகவான் அப்படியே ஆகட்டும் என்று கூறிவிட்டு சென்றார். தன் ஓடத்தில் அனைத்தும் கொடிகளும் தழைகளுமாக மாறி கண்டு வருந்தினான். வணிகனின் மருமகள் இவை அந்த பிரம்மச்சாரின் சாபத்தால் ஆனது என்று கூறி இருவரும் அவரிடம் ஓடி சென்று தங்களை மன்னிக்கும்படியும் மறுபடியும் அலைகள் அவைகள் பொன்னும் பொருளுமாக மாட்டும்படி வேண்டினார்கள். பின் பகவான் அப்படியே ஆகட்டும் என்று கூறி மறைந்து விட்டார். பொன் பொருளுடன் நகரம் அடைந்த இருவரும் தூதுவனை அனுப்பி தங்கள் வரவை கூற சொன்னார்கள். சத்யநாராயண விரதம் மேற்கொண்டிருந்த அவர்கள் பிரசாதத்தை அனைவரும் அளித்துவிட்டு வணிகரின் மனைவி தானும் உண்டு தன் கணவனுக்கு எடுத்து சென்றாள். ஆனால் மகளோ தன் கணவனை வரவேற்கும் அவசரத்தில் பிரசாதத்தை உண்ணாமல் சென்றாள். பகவான் வணிகரின் மருமகளையும் பொருள்களையும் ஓடத்துடன் தண்ணீர் மூழ்கடித்தார். அனைவரும் வருத்தமுற்றனர். வணிகன் தான் விரதம் அனுஷ்டிப்பதாக ஒத்துக்கொண்ட கணவனுடன் தானும் நீர் மூழ்கி உயிரை மாய்த்து கொள்ள முயன்ற போது இறைவன் அசரீரியாக, வணிகனே, உன் மகள் தான் செய்த பூஜையின் பிரசாதத்தை உண்ணாமல் வந்துவிட்டாள். அவள் பிரசாதத்தை உண்ட பிறகு தன் கணவனை காண்பாள் என்று கூறினார். பிறகு அவன் பிரசாதத்தை உண்டு தனது கணவன் தந்தை தாயுடன் வீடு சென்ற அனைவரும் பௌர்ணமி தினத்தில் பக்தி சத்துடன் சத்யநாராயண பூஜை செய்து செல்வ செழிப்புடன் சந்தோஷமாக வாழ்ந்தனர். இன்னும் சொல்கிறேன் என்று சோதக பிறகு, அதாவது என்னன்னா, சுவாமி சாப்பிட்ட நைவேத்தியத்தை தூக்கி குப்பையில போடக்கூடாது. நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா நிறைய படைப்பாங்க. இந்த கும்பசோறு போடுற மாதிரி அம்பாளுக்கு இவ்வளவு படைப்பாங்க. படைச்சிட்டு கடைசியில நாய்க்கும் பூனைக்கும், அது ஒரு ஜந்து தான், இல்லை சொல்ல, ஆனா அது மாதிரி போடக்கூடாது. நம்ம பிரசாதம் எடுத்துட்டு போய் நாய்க்கோ குருவிக்கோ காக்கைக்கோ பூனைக்கோ வீட்டுல உள்ள ஜந்துக்களும் வைக்கலாம், தவறுகளை. நிறைய வச்சு அதை பிரசாதத்தை அவமானப்படுத்தக்கூடாது. அதுவும் சத்யநாராயண பூஜை பிரசாதம் வந்து சாப்பிட்டினாலுமே பூஜையில கலந்து கொண்ட பலன். நிறைய பேர் இப்படிதான் நிறைய பேர் வீட்டுல செய்யறாங்க, நிறைய செஞ்சிருவாங்க. அந்த ஆடி மாதத்துல அம்பாளுக்கு கும்பம் போற மாதிரி நிறைய வச்சிருவாங்க. இலை ஃபுல்லா சாப்பாடு, வடை, பாயசம். அது கடைசியில பார்த்தா எல்லாரும் சாப்பிட முடிஞ்சுன்னா அது அப்படியே குப்பையில போடும். அதே மாதிரி பண்ணக்கூடாது, மகா பாவம்.
சாதத்தை முதல்ல முடிஞ்ச அளவுக்கு குப்பையிலே போடக்கூடாது. அதை எடுத்து பத்திரமா எவ்வளோக்கு எவ்வளோ தேவையான அளவுக்கு வச்சுக்கிட்டா நம்ம சாப்பிடணும். சரிங்களா? ஐந்தாவது அத்தியாயம். துங்கத்வஜன் என்ற மன்னன் தன்னை மீறிய சக்தி படைத்த எவருமில்லை என்ற கர்வத்துடன் அரசு நடத்தி வந்தான். ஒரு நாள் அவன் கொடிய மிருகங்களை வேட்டையாட வனத்திற்கு சென்றான். பல மிருகங்களை வேட்டையாடிய களைப்பில் ஒரு ஆலமரத்தின் அடிவாரத்தில் தங்கி சற்று ஓய்வெடுத்தான். அங்கு ஆயர்குல பெண்கள் மிகவும் பக்தி சத்தையுடன் சத்யநாராயண பூஜை செய்வதை கண்டான். பூஜை முடிந்த பின் அவர்கள் முதலில் பிரசாதத்தை ஆலமரத்தடி களைப்புடன் அமர்ந்திருந்த அரசனுக்கு அளித்தனர். அரசன் அந்த பிரசாதத்தை அலட்சியப்படுத்தி தனக்கு வேண்டாம் என்றான். பின் நாட்டிற்கு வந்தது அவனுக்கு துயர செய்தி காத்திருந்தது. அவன் பிள்ளைகள் அனைவரும் இறந்துவிட்டனர். மனைவியும் இழந்தான். செல்வங்களும் அனைத்தும் இழந்தான். மிகவும் வேதனை அடைந்த அவன் தான் சத்யநாராயண பூஜை பிரசாதத்தை உண்ணாமல் அலட்சியப்படுத்தி தன் விளைவே இது என்று எண்ணி காட்டருகே உள்ள ஆலமரத்திற்கு சென்றான். அங்கு உள்ள மக்களை வேண்டி சத்யநாராயண பூஜையை தானும் அவர்களுடன் சேர்ந்து செய்வதாக கூறி பக்தி சத்தையுடன் பூஜையை செய்து முடித்தான். பின் இழந்த ராஜ்யத்தையும் மனைவியும் பிள்ளை செல்வங்களை பெற்று சந்தோஷம் அடைந்தான். அப்பொழுது முதல் அவன் ஒவ்வொரு பௌர்ணமி காலத்தையும் சத்யநாராயண பூஜை செய்து மக்களுடன் இன்பமாக அரசாட்சி நடத்தினான். ஆகையால் இந்த சத்யநாராயண பூஜை பக்தி செய்து செய்து பின் இந்த கதையை படிப்பவர்களுக்கு இந்த கலியுகத்தில் சத்தியமாக ஏழ்மை விலகும். ஸ்ரீமன் நாராயணனின் பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். விரும்பிய அனைத்தும் கிடைக்கும். சிறை தண்டனைப்பட்டவன் விடுவிக்கப்படுவான். சந்ததி பாக்கியம் பெறுவான். சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். இதில் ஐயம் இல்லை என்று சூத பௌரணிகர் சொன்னார். இந்த கதையை படிப்பவரின் பாபம் விலகும். எப்பிறவியிலும் பகவானின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். உதாரணமாக சதானந்தர் என்ற அந்தணர் குசேலனாக பிறந்து ஸ்ரீ கிருஷ்ணனின் அருள் பெற்றார். விறகு விற்பவன் குகனாக பிறந்து ஸ்ரீ ராமனை அருள் பெற்றார். உல்காமுகன் என்ற அரசன் ஸ்ரீராமருடைய தந்தையாகும் பாக்கியம் பெற்றான். இவ்வாறாக எப்பெரும் நம்மை காக்க வளைந்த சத்யநாராயண விரதம். இதை மேற்கொண்ட அனைவரும் நற்கதி அடைவார். விரதம் மேற்கொள்ளும் சக்தியற்றவர்கள் இந்த கதையை படித்து புண்ணியம் பெறலாம். இவ்வாறாக ஸ்ரீ சத்யநாராயண விரதமாக்கி சொல்லி முடித்தார் சூத பௌரணிகர். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா.